மனுஷங்களுக்கு தான் ஊசி மருந்து வச்சு வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தா விலங்குகளுக்கும் அப்படிதான் போல. கரெக்டான டைமுக்கு ஊசி போடணும், மாத்திரை கொடுக்கணும், இதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் அதோட உயிருமே நம்ம காப்பாற்ற முடியும் போல. எங்க ஊர்ல திடீர்னு நாய்களுக்கு ஏதோ வைரஸ் காய்ச்சல் மாதிரி பரவிட்டு ஒவ்வொரு நாய்க்கா மாத்தி மாத்தி பரவிக்கிட்டே வருது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, எப்போதுமே எங்க கூடயே தான் வருவாங்க, எங்க கூடயே தான் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. எங்க வீடியோல கூட நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க, அவ்வளோ பிடிக்கும். எல்லாருமே எங்களோட நாலு காலு நண்பர்கள். தடுப்பூசி போட்ட நாலு காலு நண்பர்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா இருந்தாங்க, சாப்பிடாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓகே ஆயிட்டாங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி நாலு காலு நண்பர் எடுத்துட்டு வந்தோம். இவருக்கு இன்னும் ஊசி போடல, இவருக்கு தான் இப்போ ஊசி போடுறதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நாற்பது நாள் கழிச்சு போடுறது ஃபர்ஸ்ட் தடுப்பூசி. நாங்க தான் மெடிக்கல்ல போய் ஊசிலாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு அறுநூறு ரூபாய் கிட்ட வருது. வீட்லயே நல்லா ஜாலியாக துள்ளி கிள்ளி ஓடி விளையாண்டோம்னா வெளியே கூட்டு வந்தோம்னா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஊசியை பார்த்தோன்னே கொஞ்சம் குழந்தை மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா ஓட தான் பார்க்க, பிடிச்சி வாய்க்காலெல்லாம் பிடிச்சி ஊசியை குத்தி விட்டோம். எல்லாமே இவனோட நல்லதுக்கு தான். நீங்களும் உங்க வீட்டுல நாய் பூனை வேற ஏதாவது செல்ல பிராணிலாம் வளர்க்கீங்கன்னா கரெக்டாக தடுப்பூசிலாம் போட்டுருங்க. நல்லா இருக்கு, எதுக்கு ஊசி நினைச்சு விட்டுட்டீங்கன்னா பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா ரொம்ப கஷ்டமாயிரும். நாம தான் முன்னாடியே முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எங்களோட நாலு கால நண்பனுக்கு ஃபர்ஸ்ட் தடுப்பூசியை போட்டாச்சு. இன்னும் முப்பது நாள் கழிச்சு வந்து ஒரு ஊசி போடணும்.